ஹாய் வணக்கம், நான் உங்கள் கல்லிடைக்குறிச்சி முருகன். இன்னைக்கு அப்படியே மனசை ஒருநிலைப்படுத்தணும்னா இந்த மாதிரி இடங்களுக்கு வந்துடணும். எப்படி இருக்கு பத்திலா? இரண்டு பாலம், இந்த ரெண்டு பாலத்துக்கு இடையில தான் அப்படி உட்கார்ந்துட்டா போதும், நல்ல அழகா பத்திலா, அப்படி ஜம்முன்னு அழகா இருக்கும். எங்க ஊர்ல எப்படி இருக்கு பத்தியலா? அழகா நல்ல ரொம்ப ரம்மியமா இருக்கும். அதாவது எங்க கல்லிடைக்குறிச்சி தமிழ்நாட்டிலே எங்க கல்லிடைக்குறிச்சி வந்து ரொம்ப ஒரு, அதாவது இங்க இந்த கூமுட்டையா இருப்பான், மண்டையில அறிவு இல்லாம இருப்பான்ல, அவங்களாம் இந்த எங்க கல்லிடைக்குறிச்சி மண்ணில் வந்தா அறிவாளி ஆயிடுவான். ஆமா, இப்போ நான் நாங்குநேரியில பிறந்து வளர்ந்தவன். ஆனால் நாங்குநேரியில் பிறந்து வளர்ந்து கல்லிடைக்குறிச்சிக்கு இப்போ ஒரு முப்பது வருஷமாக நான் கல்லிடைக்குறிச்சியில் இருக்கிறதுனால எனக்கு அறிவு நல்ல வேலை செய்யுது. சில விஷயங்கள், சில வீடியோக்கள் சில நண்பர்களுக்கு நான் பிடிக்காம கருத்தெல்லாம் சொல்லியிருப்பேன். தயவுசெய்து உங்கள் சகோதரர் மாதிரி நினச்சி என்னை மன்னிச்சிருங்க. நான் ஏன் கருத்தை நான் சொல்லுவேன், அதை அதில் நான் எந்த தயக்கமும் காட்ட மாட்டேன். அதனால் இப்போ இந்த தமிழகத்தில் ஏதோ சதவிகிதமெல்லாம் நிறைய கூடிட்டுனா, ஓட்டு சதவிகிதம் கூடிட்டுனா அவங்க வந்து தேர்தல் அங்கீகாரம் பெற்றுருவாங்களாம். தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி. அப்படி நாம் தமிழர் கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக இருக்கு. அப்படி வரப்போகுதுன்னு சொல்லுதாங்க. அந்த நாம் தமிழர் சகோதரர்களுக்கு வணக்கம், வாழ்க வளமுடன்.